வாழ்க தமிழ். அன்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களே, பெற்றோர்களே, ஆசிரியர் தகுதித் தேர்வு எழுத இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இப்பொழுது நாம் ஆறாம் வகுப்பு கணித பாடத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். தொகுதி ஒன்றை முடித்து விட்டோம். இப்பொழுது தொகுதி இரண்டு. தொகுதி இரண்டிலே முதல் அந்த இயல் பார்க்கிறோம். பகு எண். பகு எண் என்றால் உங்களுக்கு தெரியும், ஒரு இயல் எண் இரண்டிற்கும் மேற்பட்ட காரணிகளை பெற்றிருப்பின் அந்த எண் பகு எண் எனப்படும். உதாரணமாக இருபது என்ற எண்ணை எடுத்துக்கொள்வோம். இருபது என்ற எண்ணை நாம் ஒன்று வகுத்தால் இரண்டால் வகுத்தால் பத்து, அதுக்கப்புறம் மறுபடியும் ரெண்டால் வகுத்தால் ஐந்து, அதனால் ரெண்டு ரெண்டு அஞ்சு என்ற முறையிலே அதை பிரிக்கலாம். இதுதான் அதனுடைய காரணிகள். ஒன்று என்பது எல்லாவற்றிற்கும் பொதுவானது. ஒன்று இரண்டு இரண்டு அஞ்சு என்று மாற்றி அதை இருபது என்று பிரிக்கலாம். இப்படி பிரிக்கக்கூடிய முறையில் அந்த எண் இருந்தால் அது பகு எண் எனப்படும். ஒன்று என்ற எண்ணை தவிர வேறு எந்த காரணிகளும் இருக்கக்கூடாது. இரண்டிற்கு மேற்பட்ட காரணிகள் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, அதே எண் இப்போ இருபதுனாக்கா ஒன்று இருபது மட்டும்தான் இருக்கணும். வேறு எண் வந்து வந்தால் அப்படி இந்த ரெண்டுக்கும் மேற்பட்ட எண்கள் இருந்தால், இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு ரெண்டுலாம் வருது, அதனால் அது பகு எண். எண்களை பிரிக்க ரொம்ப மிக எளிதாக புரிந்து கொள்ள வேண்டுமானால் எண்களை மற்ற இரண்டாலேயோ மூன்றாலேயோ ஐந்தால் வகுக்க முடிந்தால் அது வந்து பகு எண், அவ்வளோதான். பகா எண் என்றால் ஒன்றை விட அதிகமான ஒரு இயல் எண்ணானது ஒன்று மற்றும் அதே எண்ணை மட்டுமே காரணிகளை பெற்றிருப்பின் அந்த எண் பகா எண் எனப்படும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அப்படின்னு ஒரு நம்பர் வச்சுக்கோங்க. ஒன்று பெருக்கல் அஞ்சு தான், ஓர் அஞ்சு அஞ்சு, வேறு எந்த நம்பருமே வராது. ஒன்று என்ற எண்ணும் அதே ஐந்து என்ற எண்ணம் மட்டும்தான் அதனுடைய காரணிகளாக இருக்கிறது. இப்படி ரெண்டே ரெண்டு தான். ஏழுன்னு இருந்தால் ஒன்று இன்ட்டு ஏழு, இப்படி இருந்தால் அது வந்து பகாயன் என்று அழைக்கப்படுகிறது. பிரிக்க முடியலன்னா அது பகாயன். அடுத்தது செவ்வியல் எண். இந்த செவ்வியல் எண் என்றால் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு எண்ணின் அந்த எண்ணை தவிர்த்து மற்ற காரணிகளின் கூடுதலானது அதே எண்ணை தரும் என்றால், காரணிகள் கண்டுபிடிக்கிறோம், அந்த காரணிகளெல்லாம் கூட்டினோம்னா அதே நம்பர் வந்துச்சுன்னா அது செவ்வியல் எண் எனப்படும் அல்லது நிறைவு எண் எனப்படும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஆறு என்ற ஒரு எண்ணை எடுத்துக்கொள்வோம். ஆறை வந்து எப்படி பிரிக்கலாம்? ஓ ரெண்டு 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 மூணு ஆறு அப்படின்னு வருது, பிரிக்கலாம். அப்போ இந்த எண்களை கூட்டுங்க அப்படியே. ஒன்று கூட்டல் ரெண்டு கூட்டல் மூன்று is equal to ஆறு. அப்போ அதே எண் வருகிறது. அந்த காரணிகளை கூட்டினால் அந்த ஆறு என்ற அதே எண் வருகிறது. இதற்கு தான் செவ்வியல் எண், செவ்விய எண் என்று அழைக்கப்படுகிறது அல்லது நிறைவு எண் என்று அழைக்கப்படுகிறது.
இது வந்து கேட்பாங்க, ஆறு என்ற எண் செவ்விய எண்ணா? நம்ம வந்து எப்படி இதை செவ்விய எண் சொல்கிறோம்? ஆறை எப்படி பிரிக்க, ரெண்டால் வகுத்தா மூ ரெண்டு ஆறு, மறுபடியும் மூணால் வகுத்தா ஒரு மூணு மூணு, அப்போ வந்து ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு பிரிக்கலாம் இல்லைங்களா? அப்படி பிரிக்கக்கூடிய முறையில் அந்த எண்களை கூட்டினா அந்த எண்ணை தவிர்த்திடணும். ஆறை தவிர்த்துட்டு மற்ற எண்களை கூட்டினோம்னா அது வந்து அதே எண் வந்தால் அதற்கு செவ்விய எண் எனப்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு அப்படிங்கிறது செவ்விய எண்ணான்னு கேட்குறாங்க. இந்த இருபத்தெட்டை எப்படி பிரிக்கலாங்கிறது ஒரு எளிய முறை நான் போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஓர் இருபத்தெட்டு இருபத்தெட்டு, அது முக்கியமாக எழுதணும். அடுத்தது ரெண்டால் வகுத்தோம்னா பதினாலு ரெண்டு இருபத்தெட்டு. அடுத்தது மூணால் வகுக்காது, நாலால் வகுத்தோம்னா நாலு ஏழு இருபத்தெட்டு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் அது எந்த எண்ணாலையும் பிரிக்க முடியாது. இந்த இருபத்தி எட்டை அப்படியே ஒரு நம்ம ஒரு வட்டம் இட்டு கொண்டோம் என்றால் மீதி உள்ள எண்கள் என்னென்ன இருக்கும் பாருங்கள். ஒன்று கூட்டல் இரண்டு கூட்டல் நான்கு கூட்டல் ஏழு கூட்டல் பதினாலு, மொத்தம் இருபத்தெட்டு வருது. அதனால் இது வந்து செவ்வியல் எண் எனப்படும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி வகுத்து பிரித்து பார்க்குறது ரொம்ப எளிதாக இருக்கும். ஐம்பத்தி நான்கு என்பது செவ்வியல் எண்ணான்னு கேட்குறாங்க. ஒரு ஒன்று ஐம்பத்தி நாலு, ஒரு நடுப்புற கோடு போட்டுக்கிட்டு ஓர் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு, அதை ரெண்டால் வகுக்கலாம். இருபத்தி ஏழு ரெண்டு ஐம்பத்தி நாலு, மூணாலையும் வகுக்கலாம் அந்த எண்ணெய். அப்போ மூணு பதினெட்டு ஐம்பத்தி நாலு. அடுத்தது அதை விட்டால் அடுத்தது நாலால் வகுக்க முடியாது, அஞ்சால் வகுக்க முடியாது, ஆறால் வகுக்கலாம். ஆறு ஒம்பது ஐம்பத்தி நாலு. இப்போ பாருங்கள், இந்த ஐம்பத்தி நாலு என்ற எண்ணை வட்டமிட்டு விட்டு மீதி எண்களை கூட்டி பார்க்கணும். கூட்டினோம்னா ஒன்று ரெண்டு மூணு ஆறு பன்னெண்டு இருபத்தொன்று இருபத்தொன்று முப்பத்தொம்போது நாற்பத்தாறு ஐம்பத்தாறு அறுபத்தாறு வருது. ஐம்பத்தி நாலு வரல. அப்போ இது செவ்வியல் எண்ணு கிடையாது, செவ்வியல் எண் அல்ல அப்படின்னு முடிவு பண்ணணும். அடுத்தது ஒரு வினோதமான ஒரு கேள்வி. இது எல்லாருக்குமே இந்த கேள்வி வந்துக்கிட்டே இருக்கும் எப்போ பார்த்தாலும் மனசில். ஒன்று அப்படிங்கிற நம்பர் பகு எண்ணா பகா எண்ணா அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து என்ன வகையில் அதை வச்சுருக்கிறாங்க. இப்போ ஒன்று அப்படிங்கிற நம்பருக்கு ஒரே ஒரு காரணி தான் இருக்குது, ஒன்று, அவ்வளோதான். எனவே அது பகு எண்ணும் அல்ல பகா எண்ணும் அல்ல அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. இது வித்தியாசமான கேள்வி கேட்பாங்க. பகு எண்ணும் மற்றும் பகா எண்ணும் இல்லாத ஒரு எண் எதுன்னு கேட்பாங்க. அப்போ அது ஒன்று அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது எரட்டோத்தனிஸ்டிஸ் முறையில் ஒன்று முதல் நூறு வரை எத்தனை பகா எண்கள் உள்ளன? எரட்டோஸ்தனிஸின் முறையில் அப்படின்னாக்கா ஒரு கட்டம் போட்டுக்கிட்டு இந்த பக்கம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, அந்த பக்கம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, அதெல்லாம் அப்படி ப பார்க்குறப்ப எந்தெந்த நம்பர் வந்து பகு எண்ணாக இருக்குது, எந்தெந்த நம்பர் பகா எண்ணாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல ரெண்டால் வைப்பாங்க. அதெல்லாம் அந்த ரெண்டு மடங்கெல்லாம் இது பண்ணிக்கலாம். அது நம்மளுக்கு ரொம்ப உள்ளார போக வேண்டாம். அதில் வந்து இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும் எத்தனை பகா எண்கள் உள்ளனாக்கா இருபத்தைந்து பகா எண்கள் உள்ளன அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்புறம் இன்னொரு வினோதமான கேள்வி, ஐந்தில் முடியும் பகா எண் எத்தனை அப்படின்னு கேட்பாங்க. ஆக ஐந்தில் முடிகிற பகா எண் எத்தனை? அஞ்சில் ஒரே ஒரு நம்பர் தான், அஞ்சு மட்டும்தான் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. பதினெட்டு என்ற எண்ணை இரு பகா எண்களின் அடுத்தடுத்த இரண்டு பகா எண்களின் கூடுதலாக எழுத சொல்கிறாங்க.
அடுத்தடுத்த ரெண்டு நம்பராக இருக்கணும். பதினெட்டு கூட்டினா பதினெட்டு வரணும். அது மாதிரி இப்போ உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா மூணு பதினஞ்சு வருமா? அடுத்தடுத்த நம்பர் இல்லை, பதினஞ்சுங்கிறது பகு எண். அதனால் ஏழு கூட்டல் பதினொன்று, ஏழுக்கு அப்புறம் பதினொன்று தான். அந்த பதினொன்று ஏழையும் கூட்டினா பதினெட்டு வருது. அதனால் ஏழு கூட்டல் பதினொன்று, ஏழு கமா பதினொன்று தான் அந்த இரண்டு எண்கள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது முப்பத்தி ஒன்று மற்றும் ஐம்பத்தைந்து ஆகிய எண்களை மூன்று ஒற்றை பகா எண்களின் கூடுதலாக எழுது அப்படின்னு கேட்குறாங்க. முப்பத்தி ஒன்று மற்றும் ஐம்பத்தஞ்சு. முப்பத்தி ஒன்றுங்கிற நம்பரை எப்படி எழுதுறது அப்படின்னு பார்க்கணும். முதல்ல இந்த முப்பத்தி ஒன்றை எப்படி கூட்டினா வருது? முதல்ல எத்தனை நம்பர் கூட்ட சொல்கிறாங்க? ஒற்றை பகா எண்ணை தான் இருக்கணும் அது. இப்போ முதல்ல நீங்கள் உதாரணமாக மூணு அஞ்சு ஏழுன்னு வச்சுக்கோங்களேன். அதை இந்த மூணு அஞ்சு ஏழை கூட்டி பார்த்தோம்னா எட்டு ஏழு பதினஞ்சு தான் வருது, முப்பத்தொன்று வரல. அப்போ மூணு அடிச்சுட்டு அடுத்த ஒரு எண்ணை கூட்டிக்குவோம், பதினொன்று. அப்போ அஞ்சு ஏழு பதினொன்று, ஏழஞ்சு பன்னெண்டு, பன்னெண்டும் பதினொன்றும் இருபத்தி மூணு தான் வருது. அப்போ அஞ்சையும் அடிச்சுட்டு அடுத்த நம்பர் எழுதிக்கோங்க, பதிமூணு. இப்போ கூட்டி பாருங்கள், ஏழு பதினொன்று ஏழு பதினெட்டு, பதினெட்டு மூணு இருபத்தொன்று பத்து முப்பத்தொன்று. இப்படி இந்த முறையிலையும் கண்டுபிடிக்கலாம். மூணு எண்கள் இருக்கணும், அதுவும் அடுத்தடுத்த பகா எண்ணாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக கேட்குறாங்க. அப்படி அடுத்தடுத்த பகா எண் இல்லாமல் இருந்துட்டாங்கன்னா எந்த எண்ணை வேணாலும் கூட்டிக்கலாம், அது வேறு கேள்வி. அது ஒற்றை பகா எண்கிறது இங்கே சொல்கிறாங்க. ஒற்றை பகைனா ஒற்றைப்படையில் தான் இருக்கும் எல்லாமே, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அந்த ஒற்றை பகா எண்களுடைய கூடுதலாக எழுத சொல்கிறாங்க. இப்போ ஐம்பத்தஞ்சு அப்படிங்கிற ஒரு நம்பர் எழுத சொல்கிறாங்க. இதில் அடுத்தடுத்து அப்படின்னு சொல்லலை, அதனால் நம்ம வரிசையாக எழுதி பார்க்க வேண்டியதில்லை. வரிசையாக எழுதி பார்த்தாலும் வராது. ஏன்னா இந்த ஐம்பத்தஞ்சுங்கிறது வந்து ரொம்ப பின்னாடி வரக்கூடிய ஒரு நம்பராக இருக்குது. இன்னொன்று வந்து அது பகு எண். அது இப்போ முப்பத்தி ஒன்றை பார்த்தோம், அது பகா எண்ணாக இருந்துச்சு, அதனால் வரிசையாக பகா எண்ணை எழுதி பார்த்துக்கிட்டே வந்தோம். ஆனால் ஐம்பத்தஞ்சு என்பது ஒரு பகு எண். அதனால் இப்போ மூணு அப்படின்னு ஒரு நம்பரை எடுத்துக்கிறாங்க. அதோட ஒரு நம்பரை ஏதாவது போட்டு இருபத்தி மூணு, இருபத்தி மூணு மூணு இருபத்தாறு, அதோட இன்னொரு இருபத்தொம்போது குறையுது ஐம்பத்தஞ்சுக்கு. அதை கூட்டினா அது மூணு நம்பர், அவ்வளோதான். அந்த மூணு நம்பர் ஒற்றை பகா எண்ணாக இருக்கணும், அவ்வளோதான். ஒற்றை எண்ணாக இருக்கணும். இதில் இந்த கணக்கில் வந்து ஒற்றை எண்ணாக இருக்கணும். அப்படி பகா எண்ணு அப்படிங்கிறதும் வருது பாருங்கள், மூணு இருபத்தி மூணு இருபத்தி ஒம்பது பகா எண்ணாகவும் இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். ஒற்றை பகா எண்களின் கூடுதலாக இருக்க வேண்டும். இது அடுத்தடுத்து வர வேண்டிய அவசியம் இல்லை. இதில் இப்போ மூணுக்கு அப்புறம் நிறையா இன்னும் இருக்குது, மூணு அஞ்சு அப்புறம் ஏழுலாம் இருக்குது. அதனால் அப்படியே அவங்க கேட்கல. இந்த கணக்கில் இந்த ஐம்பத்தி அஞ்சுங்கிற கணக்கில் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா அடுத்தடுத்து வர வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இரட்டை பகா எண்கள். இப்போ உதாரணமாக ஒரு ஜோடி பகா எண்களின் வேறுபாடு ரெண்டாக இருந்தால் அது இரட்டை பகா எண் எனப்படும். அந்த நம்பர் வந்து அந்த வேறுபாடு ரெண்டு இருக்கணும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா அஞ்சு மூணு, இந்த ரெண்டு அஞ்சுலேருந்து மூணு கழிச்சா ரெண்டு, ஏழு அஞ்சு அதுலேருந்து கழிச்சா ரெண்டு, பத்தொம்போதில் பதினேழு, அந்த பத்தொம்போதில் பதினேழு போச்சுன்னா ரெண்டு. இதெல்லாம் இரட்டை பகா எண்கள்னு சொல்கிறாங்க. அதுதான் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கணும். அப்படி பக்கத்தில் பக்கத்தில் இருக்கணும்னா வித்தியாசம் எத்தனை இருக்கணும், ரெண்டு இருக்கணும். அடுத்தது பாருங்கள், வேறுபாடு இரண்டு உள்ள மூன்று அடுத்தடுத்த பகா எண்கள் எத்தனை? டிஃப்ரென்ஸ் வந்து ரெண்டு இருக்கணும். அப்படி அது வந்து இன்னொரு கண்டிஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்தடுத்து மூன்று நம்பராக இருக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒன்றுங்கிறத விட்டுடலான்னு சொல்லியிருக்கோம் நம்ம ஏற்கனவே. ரெண்டை எடுத்துக்கிட்டோம்னா அப்போ ரெண்டு வந்து அடுத்தடுத்து வருது. ரெண்டு மூணு அஞ்சு எழுதுனோம்னா அஞ்சு அஞ்சு பத்து தான் வரும். அந்த வேறுபாடு ரெண்டு உள்ள அடுத்தடுத்த மூன்று பகா எண் ப பத்து வர்றப்ப அது பகு எண் ஆகிடும், அது கிடையாது. இப்போ இதில் பார்த்தோம்னா இதில் எப்படி வருதுன்னு பார்ப்போம். அடுத்தடுத்த மூன்று வேறுபாடு ரெண்டு இருக்கணும், அவ்வளோதான். அந்த ஒரு கண்டிஷன் தான் சொல்லியிருக்காங்க. அதனால் மூணு அஞ்சு ஏழு. இப்போ பாருங்கள், அஞ்சு அஞ்சுக்கு மூணுக்கும் இடையில ரெண்டு வேறுபாடு, ஏழுக்கு அஞ்சுக்கு இடையில ரெண்டு வேறுபாடு. அந்த கண்டிஷன் வந்து சரியாக இருக்குது. அப்போ வேறுபாடு இரண்டு உள்ள மூன்று அடுத்தடுத்த பகா எண்கள். ஏன் சார் நம்ம வந்து ரெண்டுலேருந்து ஆரம்பித்தான்னா ரெண்டு மூணுன்னு வந்துடுது. அந்த வேறுபாடு ரெண்டு வரல, அங்கே வரல பாருங்கள். அடுத்தடுத்த நம்பர் ஆகிடுது, ஒன்று தான் வருது. அதனால தான் அதை எடுத்துக்கல, நம்ம ரெண்டு எடுத்துக்கல. மூணு அஞ்சு ஏழு. அதுக்கப்புறம் வகுப்படும் முறைகள். இது ரொம்ப எளிதுங்க. இந்த கணக்கு வந்து ரொம்ப எளிதாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நடத்தி நடத்தி சொல்ல எளிதாக புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு கணக்கு தான். ஒரு நம்பர் வந்து ரெண்டால் வகுக்கணுமா? கடைசி நம்பர் சைபர் இரண்டு நாலு ஆறு எட்டுன்னு இருந்தால் அந்த எண் வகுப்படும், அவ்வளோதான். ஒற்றை எண்ணாக இருந்தால் வகுப்படாது. அடுத்தது மூன்று அப்படின்னு எப்போ வகுப்படுமா? மூணால் வகுப்படுமா? அந்த கொடுக்கப்பட்ட எண்களை கூட்டி பார்க்கணும். கூட்டி பார்க்குறப்ப மூணால் வகுப்பட்டால் அந்த எண் மூன்றால் வகுப்படும், அவ்வளோதான். அந்த கொடுக்கப்பட்ட எண்களை கூட்டி பார்க்கணும், எல்லாத்தையும் வகுக்க வேண்டியதில்லை. கூட்டி பார்க்குற எண் வந்து வகுப்பட்டால் அந்த எண் வந்து மூன்றால் வகுப்படும். இப்போ உதாரணமாக ஒரு கணக்கு கொடுத்துருக்காங்க, அஞ்சு ரெண்டு ஏழு ரெண்டு அஞ்சு. அதை கூட்டினோம்னா இருபத்தொன்று வருது. இருபத்தி ஒன்று மூணால் வகுத்தா ஏழு வருது, வகுப்படுது, அவ்வளோதான். அதனால் அது மூன்றால் வகுப்படக்கூடிய ஒரு எண், அவ்வளோதான், அப்படி வச்சுக்கணும். அடுத்து நாலு. எந்த எண் வந்து நாலால் வகுப்படும்? ஒரு எண்ணுடைய கடைசி இரண்டு இலக்கங்கள் நான்கால் வகுப்பட்டால் அந்த எண் நான்கால் வகுப்படும். கடைசி ரெண்டே ரெண்டு நம்பர், பெரிய எவ்வளோ பெரிய நம்பர் கொடுத்தாலும் அதை பற்றி கவலை இல்லை, பத்து டிஜிட் கூட கொடுக்கலாம். கடைசி ரெண்டு நம்பரை மட்டும் பார்க்கணும். நாற்பத்தி நாலு, பதினோரு நான்கு நாற்பத்தி நாலு. அப்போ அந்த நம்பர் வந்து நாலால் வகுப்படும். அடுத்தது ஐந்து அப்படிங்கிற நம்பர் சொல்கிறோம். கடைசி நம்பர் வந்து ஜீரோ அஞ்சாக இருந்தால் அந்த நம்பர் வகுப்படும். கடைசி எண் வந்து ஜீரோவாக இருக்கணும் அல்லது அஞ்சாக இருந்தால் அந்த எண் வகுப்படும். அடுத்து ஆறு. இந்த ஆறுங்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு மற்றும் மூன்றால் வகுப்பட்டால் அந்த எண் ஆறால் வகுப்படும். ரெண்டு கண்டிஷன். நேரடியாக ஆறை பார்க்க முடியாது. அதுக்காக என்ன செய்யணும்? ரெண்டாலையும் வகுப்படணும். அப்போ அடுத்தது மூன்றாலையும் வகுப்படணும். ரெண்டால் வகுப்படுறதுக்கு நம்மளுக்கு தெரியும் கடைசி எண் இரட்டை எண்ணாக இருக்கணும் அப்படின்னு. மூணால் வகுப்படுறதுக்கு அந்த எண்களை கூட்டி பார்த்தோன்னா மூணால் வகுப்பட்டால் அது வரும். அந்த ரெண்டுமே இருந்தால் தான் அந்த எண் ஆறால் வகுப்படும். இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா கடைசி எண் எட்டுன்னு இருக்குது. அப்போ அது ரெண்டால் வகுப்படும். கூட்டி பார்த்தோம்னா இருபத்தி நாலு வருது, அது மூன்றால் வகுப்படும். அதனால் இந்த எண் ஆறால் வகுப்படும். அடுத்தது எட்டு. இந்த ஏழுங்கிறதுக்கு வந்து இன்னும் சரியான முறை வந்து சுருக்கமான முறை இல்லை, அதனால் அந்த ஏழுங்கிற எண்ணை கொடுக்கல, எட்டு போயிட்டாங்க. அடுத்தது கடைசி மூன்று எண்கள் எட்டால் வகுப்பட்டால் அந்த எண் எட்டால் வகுப்படும்.
கடைசி மூணு நம்பர் பார்க்கணும். இந்த நான்குக்கு வந்து கடைசி ரெண்டு நம்பர் பார்த்தோம். இதில் கடைசி மூணு நம்பர் பார்த்து அந்த நம்பர் வகுப்பட்டால் அது எட்டால் வகுப்படும் அப்படின்னு பார்த்துங்க. அடுத்து ஒன்பதால் வகுப்படுறதுக்கு எண்களின் கூடுதல் ஒன்பதால் வகுப்பட, அந்த நம்பரை கூட்டி பார்க்குறோம், அது ஒன்பதால் வகுப்பட்டுச்சுன்னா அந்த எண் வகுப்படும். இப்போ உதாரணமாக வந்து மூன்றால் வகுப்படத்துக்கு சொன்னோம் இல்லைங்களா, எண்களை கூட்டி பார்க்குறோன்னு, அதே போல் தான் ஒன்பதால் வகுப்படும். இப்போ இதை கூட்டி பார்த்தோம்னா நாலு அஞ்சு ஒம்பது ஆறு பதினஞ்சு பதினெட்டு இருபத்தி நாலு மூணு இருபத்தி ஏழுன்னு வருது. மூணு ஒம்பது இருபத்தி ஏழு. அதனால் இந்த எண் ஒன்பதால் வகுப்படும். அடுத்தது பதினொன்றால் வகுப்பட, இது கொஞ்சம் சரியாக புரிஞ்சுக்கணும் நீங்கள். ஒன்று விட்ட இலக்கங்களின் கூடுதலின் வேறுபாடு பூஜ்ஜியமாக இருக்கலாம், அல்லது அந்த வேறுபாடு வந்து பதினொன்றாகவும் இருக்கலாம், இருபத்தி ரெண்டாக இருக்கலாம். இப்போ இந்த நம்பர் கொடுத்துருக்கோம் ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது ஒன்று ஆறு ஏழு எட்டுன்னு. ஒன்று விட்ட இலக்கங்கள் ரெண்டு, அடுத்தது ஏழு, அடுத்தது ஒன்று, அடுத்தது கூட்ட ஏழு, இது தனியாக கூட்டணும். அடுத்தது இந்த இது போக மீதி உள்ள எண்கள் ஐந்து ஒன்பது ஆறு எட்டு, அதை கூட்டினா இருபத்தெட்டு வருது. இந்த இருபத்தெட்டில் பதினேழு போச்சுன்னா பாக்கி வந்து பதினொன்று. அதனால் வித்தியாசம் வேறுபாடு பதினொன்றா இருக்கிறதுனால இந்த எண் வந்து பதினொன்றால் வகுப்படும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது பகா காரணிப்படுத்துதல். இந்த பகா காரணிப்படுத்துதல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய முறைகள் இருக்குது. அதில் வகுத்தல் முறை அப்படின்னு ஒரு மெத்தட் இருக்குது. வகுத்து பார்த்துட்டே வர்றது. பகா காரணிகளின் பெருக்கற்பலனாக எழுதுறதுன்னு அர்த்தம். இப்போ உதாரணமாக நாற்பத்தி எட்டுன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுங்க. அதை ரெண்டால் வகுத்தோம்னா இருபத்தி நாலு, அதை மறுபடியும் வகுங்க பன்னெண்டு, அதை ரெண்டால் வகுங்க ஆறு ரெண்டு பன்னெண்டு, அதை ஆறு வந்து வந்திருக்கனால ரெண்டாவது தான் மூணு, மூணால் மூணை வகுத்தோம்னாக்கா அப்போ இந்த நம்பர் எல்லாத்தையும் அப்படியே பெருக்கி எழுதணும். ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு, இது எல்லாத்தையும் பெருக்கணும் நாற்பத்தி எட்டு வரணும். எந்த நம்பர் எடுத்துக்கிட்டோமோ அது வரணும். அப்போ நாற்பத்தி எட்டு என்ற ஒரு எண்ணை பகா எண்களினுடைய பெருக்கற்பலனாக எழுதியிருக்கோம். நாற்பத்தி எட்டுங்கிறது பகு எண், அதை பெருக்கற்பலனாக எழுதுகிறப்ப பகா எண்ணாக எழுதியிருக்கோம். அடுத்தது காரணி சோடி காரணி செடி முறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு செடி மாதிரி பூத்தொட்டி மாதிரி வந்து அதை கொண்டு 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 வரணும் அப்படின்னு. இப்போ அறுபத்தி நாலு அப்படின்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வகுத்தது மாதிரி வகுக்கணும். அறுபத்தி நாலு ரெண்டால் வகுத்தா முப்பத்தி ரெண்டு, மறுபடியும் ரெண்டால் வகுத்தா பதினாறு, அதை மறுபடியும் வகுத்தா எட்டு நாலு ரெண்டு. அப்படி எழுதுகிறப்ப காரணி செடியில் எழுதுகிறப்ப நம்ம எப்படி எழுதணும்னா முதல்ல அறுபத்தி நாலுங்கிறத சதுரமாக போட்டுங்க அப்படி. அதை அடுத்தது நான் குறுக்க ஒரு கோடு போட்டிருக்கேன் பாருங்கள், ரெண்டு முப்பத்தி ரெண்டுன்னு. அதை ரெண்டாகவும் முப்பத்தி ரெண்டாகவும் பிரிக்கணும்னு அர்த்தம். இப்படி இந்த ஒரு முறை வந்து நான் வந்து சொல்லியிருக்கிறேன். அந்த அதை மட்டும் இந்த கிராஸ் பண்ணிக்கோங்க அப்படி. ரெண்டு முப்பத்தி ரெண்டு, இந்த ரெண்டு வந்து போடுறப்ப வட்டமாக போட்டுங்க. முப்பத்தி ரெண்டு பெரிய நம்பர், இன்னும் பிரிக்க வேண்டிய நம்பர், அதனால் சதுரமாக போட்டுக்கிறோம். அடுத்தது ரெண்டு, அந்த முப்பத்தி ரெண்டுக்கு அடுத்தது ஒரு கிராஸ் இருக்குது பாருங்கள், ரெண்டு பதினாறு. அதாவது என்ன அர்த்தம், முப்பத்தி ரெண்டை ரெண்டு பெருக்கல் பதினாறாக பிரிக்கிறோம். அந்த பதினாறு அடுத்தது என்ன பிரிக்கிறோம், ரெண்டு கமா எட்டு எட்டாக பிரிக்கிறோம். அதுக்கப்புறம் எட்டை வந்து ரெண்டு பெருக்கல் நாலாக பிரிக்கிறோம். அந்த நாலை ரெண்டு பெருக்கல் ரெண்டு. இது மாதிரி கடைசி வரைக்கும் காரணிகளாகவே பகா காரணிகளாக தான் இருக்கணும். இதுக்கு வந்து காரணி செடி அப்படின்ற செடியின் பேர். இந்த மாதிரி ஒரு படம் வரைய சொன்னாங்களாம். அதில் வந்து அதில் ஏதாவது விடுபட்டிருக்கும் ஒரு நம்பர் ஏதாவது அப்படி கூட கேட்கலாம். இதில் விடுபட்ட எண் எது அப்படின்னு கேட்பாங்க. அதை பார்த்து சரியாக எழுதணும். அடுத்தது பதினொன்று மற்றும் அறுபது ஆகிய எண்களுக்கு இடையே உள்ள பகா எண்களின் எண்ணிக்கை கான் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதினொன்றுக்கும் அறுபதுக்கும் நடுப்புற எத்தனை நம்பர் வந்து பகா எண் இருக்குது, அதை முதல்ல எழுதி பார்க்கணும். பதிமூணு, பதினேழு, பத்தொம்போது, இருபத்தொன்று, இருபத்தொம்போது, முப்பத்தொன்று, முப்பத்தேழு, நாற்பத்தொன்று, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி ஏழு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தொம்போது, இதெல்லாம் வந்து பகா காரணி, பகா எண்கள். அது எத்தனை நம்பர் இருக்குன்னா பன்னெண்டு நம்பர் இருக்குது. பதினொன்றுக்கும் அறுபதுக்கும் நடுப்புற இது பன்னெண்டு நம்பர் இருக்குது. இது மாதிரி வேறு ஏதாவது கேட்கலாம் அவங்க. பத்துக்கும் அறுபதுக்கும் இடையில எத்தனை இருக்குது, இருபதுக்கும் நாற்பதுக்கும் இடையில எத்தனை இருக்குது, அதை நீங்கள் எழுதி சரியாக எழுதி அதை வந்து கூட் என்னென்ன எத்தனை நம்பர் இருக்குங்கிறத நீங்கள் பார்க்கணும். ஒவ்வொரு நம்பரும் அதை இரட்டை எண் எழுத எழுத வேண்டியதில்லை. அதுக்கு அடுத்த நம்ம வகுத்து வகுத்து பார்க்கணும். மூணால் வகுப்படுதா, நாலால் வகுப்படுதா, அஞ்சால் ஏழால் வகுப்படுதா அப்படின்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் அந்த கணக்கை போடணும். அப்புறம் அடுத்தது பாருங்கள், இருபத்தொம்போது மற்றும் ஒரு கோடு டேஷ் ஆகிய எண்கள் இரட்டை பகா எண்கள் எனப்படும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா இருபத்தொம்போதுக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய பகா எண் ரெண்டு வித்தியாசம் ரெண்டு தான் இருக்கணும்னு அர்த்தம் இல்லைங்களா? அப்போ முப்பத்தொன்று அதுவும் பகா எண்ணாக தான் அமைந்து விட்டது. அதனால் முப்பத்தொம்போதில் இரு முப்பத்தொன்னில் இருபத்தொம்போது போச்சுன்னா பாக்கி ரெண்டு, எனவே அது பகா எண், இரட்டை பகா எண். அடுத்தது இப்படி கேட்பாங்க, மிகச்சிறிய நான்கு இலக்க எண்ணில் மாறுபட்ட பகா காரணிகளின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்பாங்க. இந்த மிகச்சிறிய நான்கு இலக்க நம்பர் என்னவாக இருக்கும்? ஆயிரம். மிகச்சிறிய நம்பர் ஆயிரம் தான் நான்கு இலக்கத்தில். அப்படி இந்த ஆயிரத்தை வந்து வகுத்து பார்க்கணும். எப்படி வகுக்கணும்? ரெண்டால் வகுக்கிறோம், மறுபடியும் ரெண்டால் வகுக்கிறோம், ரெண்டால் வகுக்கிறோம், அப்படியே அஞ்சு அஞ்சு கடைசியாக. அப்போ ரெண்டின் அடுக்கு மூணு பெருக்கல் அஞ்சின் அடுக்கு மூணு, ரெண்டு மூணு தடவை வந்திருக்கு, அஞ்சு மூணு தடவை வந்திருக்கு. அதனால் மொத்தம் எத்தனை நம்பர் அது மாதிரி வந்திருக்கு? மொத்தம் ஆறு வந்திருக்கு. பகா காரணியோட எண்ணிக்கை மொத்தம் எண்ணிக்கை வந்து எத்தனைன்னு பார்க்கணும். எண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டில் மூணு இருக்குது, அஞ்சில் மூணு இருக்குது. எனவே ஆறு எண்கள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம எழுதணும். முப்பது என்ற எண்ணின் மாறுபட்ட பகா காரணிகளின் கூடுதல் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. முப்பதை வகுத்து பார்க்கணும். ரெண்டால் வகுக்கணும், பதினஞ்சு ரெண்டு முப்பது. மறுபடியும் மூணால் வகுக்கணும், ஐ மூணு பதினஞ்சு. மறுபடியும் அஞ்சால் வகுக்கிறோம், ஓரன், அந்த ஒன்று வரைக்கும் வகுக்கணும். நீங்கள் இப்போ வகுத்த எண்கள்லாம் கூட்டி பார்க்கணும், அதான் கேட்டிருக்காங்க. ரெண்டு மூணு கூட்டல் ஐந்து கூட்டி போட்டால் பத்து, பத்து தான் விடை. இந்த மாதிரியான கணக்குகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குழப்பமும் இல்லாத ஒரு கணக்கு, அது மாதிரிலாம் கேட்பாங்க. அது மாதிரி தான் முப்பது என்ற எண்ணின் மாறுபட்ட பகா காரணிகளின் கூடுதல் கான், வேறு வேறு நம்பர் இருக்கும், அதை கூட்டி பார்த்தா எத்தனை வருதுன்னு கேட்குறாங்க. மிகச்சிறிய மிகப்பெரிய ஈரிலக்க பகா எண்களை எழுதுக. ரொம்ப சின்ன நம்பர், மிகப்பெரிய நம்பர், அது என்ன? அது வந்து என்ன கண்டிஷன்னா ஈர் இலக்கம், ரெண்டு இலக்கம் இருக்கணும், அவ்வளோதான். மிகச்சிறிய ரெண்டு இலக்கம் அப்படிங்கிறப்ப மிகச்சிறிய எண் எதில் ஆரம்பிக்குது? பத்தில் ஆரம்பிக்குது. அந்த ரெண்டு இலக்கம், ரெண்டு இலக்கம் எண் வந்து பத்தில் தான் ஆரம்பிக்குது. ஒம்பது வரைக்கும் ஓர் இலக்கம், பத்துங்கிறது ரெண்டு இலக்கம் இல்லைங்களா? அப்போ பத்து வந்து பகு எண், பதினொன்று அடுத்தது, பதினொன்று தான் வந்து அடுத்த நம்பர் பகா எண்ணாக இருக்குது. அதனால் மிகச்சிறிய பகா எண் வந்து பதினொன்று. அடுத்தது மிகப்பெரிய பகா எண், ரெண்டு இலக்கத்தில் மிகப்பெரிய எண் எது? தொண்ணூற்றி ஒம்பது. தொண்ணூற்றி ஒம்பது மூணால் வகுப்படும். தொண்ணூற்றி எட்டு இரட்டை எண், அது வகுப்படக்கூடிய நம்பர் ரெண்டால். அதனால் அதுக்கப்புறம் தொண்ணூற்றி ஏழு தான். அதனால் மிகப்பெரிய பகா எண் வந்து தொண்ணூற்றி ஏழு. இதுதான் அதனுடைய விடை. மிகச்சிறிய மிகப்பெரிய மூன்று இலக்க பகு எண்களை எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. மிகச்சிறிய மிகப்பெரிய மூன்று இலக்க பகு எண்கள், ஏமாந்துடக்கூடாது பரீட்சையில். நீங்கள் பகா எண்களையே நினச்சிக்கிட்டு உட்காந்துருப்பீங்க ஹாலில் உட்காந்துருப்ப எழுதுகிறப்ப. பகு எண்கள் அந்த எண் அந்த என்னங்கிறத நல்லா படிக்கணும் ஒரு தடவை கொஸ்டினை. இப்போ மிகச்சிறிய மூன்று இலக்கங்கிறப்ப ஒன் நூறு தான், நூறு தான் மிகச்சிறிய நம்பர். அதே மூணு இலக்கத்தில் மிகப்பெரிய நம்பர் எது? தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. அவ்வளோதான். நீங்கள் பகா எண்களை நினச்சிக்கிட்டு ஏதாவது மாற்றி எழுதிட்டு வந்துடக்கூடாது. இலக்கங்களை மாற்றி எழுதும் அந்த அந்த முறையில் பகா எண்ணாக நூறு வரை உள்ள எண்களை எழுதுக அப்படின்னு கேட்குறாங்க. இலக்கத்தை மாற்றினா அதுவும் ஒரு பகா எண்ணாக இருக்கணும் அப்படிங்கிறன்னு கேட்குறாங்க. அப்போ வந்து அது மாதிரி மாற்றுறப்ப எழுதக்கூடிய எண்கள் என்னென்னு கேட்குறாங்க. இலக்கத்தை மாற்றி எழுதுனா மினிமம் ரெண்டு இருக்கணும், அப்போ தானே இலக்கத்தை மாற்றி எழுத முடியும். இப்போ ஒம்பது வரைக்கும் ஒரு இலக்கம் தான், அதை மாற்றி எழுத முடியாது இல்லைங்களா? இப்போ பதினொன்று தான் மிகச்சிறிய எண், பதினொன்று திருப்பி போட்டால் பதினொன்று தான் வரும். அப்படி வந்து வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாற்றி எழுதுகிற நம்பர் வந்து பகா எண்ணாக இருக்கக்கூடிய அளவில் அதே எண் வரக்கூடாது, அப்படி கண்டிஷன் கிடையாது. பதிமூணு பதிமூணை மாற்றி போடுங்க, இலக்கத்தை மாற்றி போடுங்க, முப்பத்தி ஒன்று, அதுவும் பகா எண் தான். அடுத்தது அது பதினேழு, அதை மாற்றி போட்டால் என்ன வருது? எழுபத்தி ஒன்று, அதுவும் பகா எண்ணாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் முப்பத்தி ஏழு, அதை மாற்றி போட்டால் எழுபத்தி மூணு, அதுவும் பகா எண். எழுபத்தி ஒம்பது, அதை மாற்றி போட்டால் தொண்ணூற்றி ஏழு. இந்த நான்கு எண்களும் இலக்கங்களை மாற்றி எழுதும்போது பகா எண்ணாக வருகிறது. இது நூறு வரை உள்ள ஈரிலக்க நம்பர். இதை நல்லா நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த கணக்கை மாற்றி போட்டாலும் இது பகா எண்ணாக தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான். வேறு எண் ஏதாவது போட்டு பாருங்கள். உதாரணமாக பத்தொம்போதுன்னு ஒரு எண்ணை போட்டு நான் அடிச்சிருக்கேன் பாருங்கள். தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ஒன்று வந்து பதினாலு ஏழு தொண்ணூத்தொன்று, அதனால் அது ஏழால் வகுப்படக்கூடியது, அதனால் அதை விட்டுட்டோம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஈரிலக்க அதில் வந்து பகா எண்களினுடைய கூடுதல் வந்து பத்து வரணும். மேலும் ஐம்பத்தி ஏழு என்ற எண்ணின் ஒரு காரணியாகவும் அது இருக்கணுங்கிறாங்க. ஈர் இலக்கம் இருக்கணும், அந்த பகா எண்ணை வந்து கூட்டினா பத்து வரணும். ரெண்டு நம்பரை கூட்டினா பத்து தான் வரணும். அந்த ரெண்டு நம்பரை கூட்டுறப்ப பத்து வரணும். அது வந்து ஐம்பத்தி ஏழோட காரணியாக இருக்கணும். எப்படின்னு பார்ப்போம். இப்போ வந்து அப்போ நம்பர் என்னவாக இருக்கணும் அப்படின்னு பார்க்குறப்ப பதிமூணு எடுத்துக்கிட்டால் கூட்டினாக்கா மூணு ஒன்று நாலு தான் வருது. பதினேழு எடுத்தால் கூட்டினா எட்டு வருது. பத்தொம்போது எடுத்துக்கிட்டால் ஒம்போதையும் ஒன்றையும் கூட்டினா பத்து வந்துருச்சு. சரி, ரைட். இந்த பத்து ஒம் பத்தொம்போதுங்கிறது ஐம்பத்தி ஏழை வகுக்குதா அப்படின்னு பார்க்கணும். அதான் கேட்குறாங்க அவங்க. மூணு ஒம்பது இருபத்தேழு, மூணு ஒன்று மூ மூணால் பெருக்குனா வரும். அதனால் அது வந்து அது சரியாக இருக்கிறது. எனவே பத்தொம்போது தான் அது என்னவாக இருக்குது, ஐம்பத்தி ஏழுனுடைய காரணியாக இருக்கிறது. அதுக்கப்புறம் இரு அடுத்தடுத்த ஒற்றை எண்களின் வேறுபாடு என்னன்னு கேட்குறாங்க. ரெண்டு நம்பர் அடுத்தடுத்த நம்பராக இருக்கணும், ஒற்றை எண்களுடைய வேறுபாடு. மிக எளிய கணக்கு. இந்த கணக்கில் தான் நம்ம ஏமாந்துட்டு எதையாவது புரு நம்ம எப்போவுமே ரொம்ப பெரிய அளவில் அது எப்படி இருக்குமோ, இப்படி கணக்கு அப்படி கணக்குன்னு பார்த்துக்கிட்டு இருப்போம். அது சாதாரண கணக்காக இருக்கும். ஒ- ஒம்பது அதில் ஏழை கழிச்சா அடுத்தடுத்த நம்பர் ஒம்பது ஏழு, அதை கழிச்சா ரெண்டு தான் வரும் எப்போதுமே, பார்த்துங்க. அடுத்தது ஒரு எண்ணின் காரணிகள் ஒன்றுலேருந்து நாற்பது, ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு எட்டு பத்து பதினாறு இருபது நாற்பது மற்றும் எண்பது எனில் அந்த எண்ணை காண் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அந்த காரணிகளை வரிசையாக கொடுத்துட்டாங்க. மொதல் ஒன்றாம் நம்பர்லேருந்து எண்பதாம் நம்பர் வரைக்கும். அந்த மொதல் நம்பர் வந்து ஒன்று, கடைசி நம்பர் எண்பது, அதுதான் அந்த நம்பர். ஒன்று பெருக்கல் எண்பது, எண்பது தான் அதனுடைய அந்த நம்பராக இருக்கும். அதனுடைய காரணிகள் தான் இவ்வளோதும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒன்றால் பெருக்குனா அந்த நம்பர் வரும், அதுதான் காரணி. அடுத்தது மீ பெரு பொது காரணி. நம்ம வந்து மீ பே வா அப்படின்னு சொல்கிறாங்க. மீ போவான்னு எழுதுனதை போக்கி மீ போவா அப்படிங்கிறது இப்போ மீ பே வாவா வந்திருக்கு. இப்போல்லாம் மீ பெரு பொது வகுத்தியாம். மீ பெரு பொது வகுத்திங்கிறதுனால மீ பே வான்னு அப்படி இதை சொல்கிறாங்க. அதை வந்து இப்போ தனியாக அதுக்கு என்ன மீ பே காரணி என்னவாக இருக்கும்? ஒன்று கமா எக்ஸுன்னா அந்த ஒன்று தான் அதனுடைய காரணியாக இருக்கும். சார்பகா எண்கள் அப்படின்னாக்கா என்னென்னா, இரண்டு எண்களுக்கு மீ போ மீ பே கா ஒன்று எனில் அது சார்பகா எண். ரெண்டு நம்பருக்கு வந்து ஒன்றே ஒரு காரணி வந்து ஒன்று மட்டும்தான் இருக்கணும். இப்போ உதாரணமாக அஞ்சு ஏழு, அஞ்சை வந்து ஒன்று வகுக்கும், ஏழை ஒன்று வகுக்கும். ஆனால் வேறு எந்த நம்பரும் ரெண்டோ மூணோ வகுக்காது. அதனால் அது வந்து சார்பாக எண். அடுத்தது பாருங்கள், நாற்பது ஐம்பத்தாறு. இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா மீ பே கா மற்றும் மீ சீமா மீ சிறு நம்ம எண்ணும் கேட்டிருக்காங்க. அப்படி ரெண்டுமே கேட்டாங்கன்னா ரெண்டால் வகுத்து பாருங்கள். இருபது ரெண்டு நாற்பது, இருபத்தெட்டு ரெண்டு ஐம்பத்தாறு, மறுபடியும் ரெண்டால் வகுங்க. பத்து ரெண்டு இருபது, பதினாலு ரெண்டு இருபத்தெட்டு, மறுபடியும் ரெண்டால் வகுங்க. ஐ ரெண்டு பத்து, ஏழு ரெண்டு பதினாலு. இப்போ மீ பே கா மீ பே வா மீ பே வா என்னவா இருக்குன்னா வகுத்தம் இல்லைங்களா, ரெண்டு ரெண்டு ரெண்டு, அதை பெருக்கி போட்டால் அதுதான் மீ பே வா. அடுத்தது மீ பே கான்னு அதை சொல்கிறாங்க, அதை பார்த்துங்க, காரணின்னு சொல்கிறாங்க. அடுத்தது மீ சி மா அப்புறம்ப்பா கீழே உள்ளதையும் பெருக்கிக்கணும். ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு அஞ்சு நாற்பது, நாற்பது இன்ட்டு ஏழு இரநூத்தி எண்பது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. மீ சி மா என்பது கொடுக்கப்பட்ட எண்களில் பெரிய எண்ணாகவோ அல்லது பெரிதாகவோ இருக்கலாம். மீசிமாங்கிறது அந்த கொடுக்கப்பட்ட நம்பரில் பெரிய எண்ணா, இரண்டு நம்பர் கொடுத்துருக்காங்கன்னா அது பெரிய எண்ணாகவும் இருக்கலாம் விடை. இப்போ உதாரணமாக வந்து மீசிமா கண்டுபிடிக்க சொல்கிறாங்க பத்துக்கும் இருபதுக்கும், இருபது தான் பெருசு, இருபது தான் வரும். அப்போ அந்த பத்தில் அடங்குறதுனால. அல்லது பெரிதாக, அதாவது பெருசாக தான் இருக்க முடியுமே தவிர சிறிய எண்ணாக இருக்க முடியாது. அப்போ வினாவா எப்படி கேட்பாங்க? உதாரணமாக இருபது மற்றும் முப்பது இதனுடைய மீசிமா இந்த இருபத்தி ஐந்தாக இருக்கலாமான்னு கேட்பாங்க. அதோட சின்னதாக இருக்க முடியாதுன்னு எழுதணும், முடியா இல்லை அப்படின்னு எழுதணும். அவ்வளோதான் விடை. அல்லது நாலு நம்பர் கொடுத்துட்டு எது வந்து மீசிமாவாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னு கேட்டிருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மீ பே கா பெருக்கல் மீ சி மா, அந்த ரெண்டையும் பெருக்கணும்னா இரு எண்களுடைய பெருக்கற் பலனுக்கு சமமாக இருக்கும். அதுதான் முக்கியம். மீ பே கா பெருக்கல் மீ சி மா, அதை ரெண்டையும் பெருக்கணும்னா இரு எண்களினுடைய பெருக்கற் பலனாக இருக்கும். எனவே இன்றைக்கு நாம் வந்து என்ன நடத்தியிருக்கோம் அப்படின்னாக்கா, வகுப்பு ஆறு இப்பொழுது இந்த டேர்ம் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த தேர்வு இதுக்கு இந்த வர ப ப பள்ளிக்கூடத்தில் இதான் நடத்திக்கிட்டு இருப்பாங்க ஆசிரியர் பெருமக்கள்லாம். இரண்டாவது தொகுதி, ரெண்டாவது டேர்ம், அதில் தான் அந்த முதல் பயிற்சி நம்ம வந்து முழுமையாக இதை நம்ம உங்களுக்கு விளக்கி சொல்லியிருக்கோம்.
அதில் குறிப்பாக வந்து பகு எண், பகா எண், அப்புறம் வந்து காரணிகள், அதுக்கப்புறம் சார்பகா எண், இரட்டை பகா எண் எதுன்னு கேட்பாங்க. ரெண்டு இரண்டு ஒற்றை எண்களினுடைய வித்தியாசம் அப்படின்னு கேட்குறப்ப அது மாதிரி ஏமாற்றுவாங்க. அதெல்லாம் நல்லா தெளிவாக நீங்கள் வந்து பார்த்துக்கணும் என்று சொல்லி மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஏனென்றால் அப்பொழுதுதான் உங்களுக்கு உடனடியாக நேரடியாக பதிவு கிடைக்கும் அப்படி என்று சொல்லி நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த வகுப்பில் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.